ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆர்மேக்ஸ் கேரக்டர்ஸ் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி யார் யாரெல்லாம் வந்து டாப்பாக இருக்கா அப்படிங்கிறதை பற்றி ஒரு மீடியா கன்சல்டிங் ஃபேர்ம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செய்தி வந்து வெளியிடுவாங்க. அது நாம வார வாரம் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை பார்ப்போம். ஸோ அதுதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் முதலிடத்தில் யார் இருக்கா அப்படிங்கிறதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் அப்படிங்கிறது பொறுத்த வரைக்கும் நீங்கள் எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டல்லு, எந்த ஒரு இம்பேக்டும் வந்து இல்லை. ஸோ ரெண்டு டாஸ்க் வந்து விளையாடப்பட்டிருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த வன்மம் அப்படின்ற அந்த ஒரு டாஸ்க்கு. ஸோ வன்மம், அன்பு, இந்த மாதிரி ஒரு வீலை வந்து சுத்த விட்டு அதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதை வந்து பார்த்தீங்கன்னா பேசி அதில் ஒரு சின்ன தகராறு வந்திருக்கு. ஸோ மாயா பூர்ணிமா அண்ட் விசித்ரா இடையில் அதை சால்வ் பண்ணி கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் பிரேக் பண்ணி விட்டு விட்டுருக்காரு அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ அடுத்த வாரம் விசித்ரா மாயா பூர்ணிமாவுக்கு எதிராக திரும்புவதற்கான வாய்ப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்து இந்த குணம் மனம் இந்த டாஸ்க் தான். ஸோ அது எப்படி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு இது. அதில் வந்து விசித்ரா மேல் தினேஷும் தினேஷ் மேல் விசித்ராவும் மாற்றி மாற்றி வந்து இவங்க வந்து மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னது அப்படிங்கிறது நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மாயாவை பற்றி வந்து பார்த்திங்கன்னா பேசும் பொழுது அர்ச்சனாக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அப்ரிஷியேஷன் ஆடியன்ஸ் மத்தியிலேருந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிறது தான். அது ஏன் திருப்பி திருப்பி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸோடைய கிளாப்ஸ் வந்து கட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது சத்தியமாக தெரியல, அது ஏன் அப்படிங்கிறது. பட் அது வந்து ஒரு புரியாத புதிராகத்தான் இருக்குது, என்னடா அது அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸில் கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? அடுத்து நாமினேஷன் ரூல்ஸ் வந்து பிரேக் பண்ணதை பற்றி கண்டிப்பாக கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுத்திருக்காரு. ஸோ அதில் என்னைக்கோ புதைந்த ஒரு விஷயத்தை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்னப்பா இது அப்படின்னு சொல்கிறீங்களா? ஆமாம், ஏன்னா இது வந்து எப்பயோ நடந்த விஷயம். நாமினேஷன் பிரேக் பண்ணது இவங்க எல்லாருமே. இப்போ ரீசெண்டாக பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ். பட் இவர் இப்போ தான் வந்து பூர்ணிமாவை எழுப்பி விட்டு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ தினேஷ் வந்து எஸ்கேப் ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்க வேண்டாம். எபிசோடில் வந்து அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தகுந்த ஒரு ரோஸ்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா நம்ம ப்ரொமோ கட்டிங்கில் வந்து அப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நாமினேஷன் ரூல் பிரேக் பண்ணப்பட்டிருக்கு, அதனால் நீங்கள் அதை கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்த வாரம்லாம் அப்படி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அனைவரும் நாமினேட் செய்யப்படுவீர்கள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் சொன்ன மாதிரி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் எவிக்ஷன் எதுவுமே இல்லாதனால புத்தக பரிந்துரை, அப்புறம் வந்து ஒன்றுமே இல்லாதனால கேப்டன்ஷிப் டாஸ்க் வந்து யாரை வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு டிஸ்கஷன். ஸோ ஹோல் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்லாம் வந்து இன்னும் நமக்கு வந்து வரல. ஓகேங்களா? ஸோ அது வந்தவொடனே எப்படின்னு ஒரு வாரத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறது தான். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இவ்வளோ தான் வந்து இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வருது அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் ஆர்மேக்ஸ் கேரக்டர்ஸ், ஸோ இதில் வந்து ஒரு ஆன்லைனில் அடிக்கடி சர்ச் பண்ணுற லிஸ்ட் இது. ஸோ அது அவங்க வந்து ஸ்பெசிஃபிக்காக போடுவாங்க, பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸு, அப்புறம் வந்து சினிமா ஆக்டர்ஸ், சினிமா டேரக்டர்ஸ், அந்த மாதிரி டாப் ஃபைவ் அந்த லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வரும். அதில் முதல் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜே அர்ச்சனா அவர்கள் வந்து பெற்றிருக்கிறார். ஸோ வேற லெவல் குட். அடுத்து இரண்டாம் இடத்துல விஷ்ணு விஷ்ணு வந்து உள்ளே வந்திருக்காரு. ஸோ விசித்ரா கொஞ்சம் பின்னடைவை சந்திச்சிருக்காங்க. ஏன்னா விசித்ரா ரெண்டாயிரத்துல இருந்தாங்க போன வாரம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு முன்னேறிட்டாரு. ஸோ விஷ்ணு போன வாரம் போன வாரம் அடித்த அடியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து முன்னேறி இருக்கார் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அடுத்து வந்து மூன்றாவது இடத்துல விசித்ரா வந்திருக்காங்க. நாலாவது இடத்துல கூல் சுரேஷ் எப்பயும் போல கூல் சுரேஷ் தான் இருந்திருக்காரு. அஞ்சாவது இடத்துல மாயா தான் வந்து ஏற்கனவே இருந்தாங்க. ஸோ மாயா தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் டாப் ஃபைவ் அப்படிங்கிறது தான். அதுலேருந்து கூல் சுரேஷ் போயிட்டாருப்பா, அப்புறம் என்னப்பா டாப் ஃபைவ்ன்றீங்க அப்படின்றீங்களா? ஆமாங்க. பட் என்னதான் இருந்தாலும் இதுலேருந்து ஒருத்தர் வந்து வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரதீப் ஆண்டனி ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இருந்தார் மூன்று வாரமாகவே. பட் இப்போ வந்து அவர் அதுக்கடுத்து போய் ஒரு ஒரு மாதம் மேலே ஆயிடுச்சு அப்படின்றதுனால அவரும் வந்து கீழே இறங்கி போயிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இவங்க தான் வந்து மாற்றி மாற்றி உள்ளே வந்துகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து லிஸ்ட்டு. ஸோ அர்ச்சனா இன்னும் எத்தனை வாரங்களில் அவங்க வந்து இருக்க போகிறாங்க, இந்த முதலிடத்தை தக்க வைப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.